நியூஜென் இயக்குனரான கார்த்திக் சுப்புராஜ் பற்றி யாரும் அறியாத 15 சுவாரஸ்யமான தகவல்கள். கார்த்திக் சுப்புராஜ் மதுரை மாவட்டத்தில் பிறந்தவர். இவரது பள்ளி படிப்பை மதுரை SBOA பதின்ம மேல்நிலைப் பள்ளியில படித்திருக்கிறார். திருப்பரங்குன்றம் தியாகராசர் பொறியியல் கல்லூரியில பொறியியல் முடித்திருக்கிறார். புதுசுல பாதி பழசுல பாதியாக இருக்கக்கூடிய கார்த்திக் சுப்புராஜ் என்ற பெயர் வைப்பதற்கான காரணம், கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்ததால கார்த்திக் என்றும், இவருடைய தாத்தாவின் பெயரிலிருந்து சுப்பு அப்படிங்கிற பெயரையும், இவருடைய அப்பாவின் பெயரான கஜராஜ் என்ற பெயரிலிருந்து ராஜ் என்ற பெயரையும் எடுத்துக்கொண்டு கார்த்திக் சுப்புராஜ் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுக்கு தேவிகா ராணி என்ற பாசமான ஒரு தங்கையும் இருக்கிறார். தங்கச்சி மேல ரொம்ப பாசமாக இருக்கக்கூடியவராம். இவர் 3 வயது குழந்தையாக இருக்கும்போதே தன்னுடைய தங்கையை யாராவது வாடி போடி என்று சொன்னால் பாப்பான்னு கூப்பிடுன்னு அப்பொழுதே சண்டைக்கு போவாராம். சிறு வயதுல பொம்மைன்னா கார்த்திக்கு ரொம்ப உயிராம். பொம்மைங்க கிட்ட கதை சொல்லுவாராம். படிப்பிலும் கெட்டிக்காரனாக இருந்திருக்கிறார். கோல்டன் ஸ்டார் தான் எப்பொழுதுமே வாங்கக்கூடியவர். மற்ற சப்ஜெக்டை விட கணக்கில் எப்பொழுதும் நிறைய மார்க் வாங்குவார். அதனால தான் மெரிட்ல இன்ஜினியரிங் சீட்டு இவருக்கு கிடைத்திருக்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்றால் கார்த்திக் சுப்புராஜுக்கு சிறு வயதிலிருந்தே உயிராம். மாவீரன் படத்துல வர்ற மனுஷனுக்கு தான் வலிக்கும், மாவீரனுக்கு வலிக்காதுங்கிற ரஜினி சார் வசனத்தை அடிக்கடி நடித்து காட்டுவாராம். அந்த ஆர்வம் தான் அவரை ஸ்கூல் டிராமாவில் கலந்து கொள்ள வைத்ததாம். +2 முடித்ததும் விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்க போறேன்னு இவர் சொல்லியிருக்கிறார். இவருடைய அப்பா தான் இவரை வற்புறுத்தி என்ஜினியரிங்ல சேர்த்திருக்கிறார். என்ஜினியரிங் காலேஜில் படித்துக் கொண்டிருக்கும் போதே எல்லா கல்ச்சுரலிலும் கலந்து கொண்டு நிறைய விருதுகளையும் பரிசுகளையும் இவர் வாங்கி வருவாராம். அதனால் காலேஜ் முடிச்சு வெளியில வரும்பொழுது பெஸ்ட் கல்ச்சுரல்ஸ் அவுட் கோயிங் அப்படிங்கிற அவார்டு வாங்கியிருக்கிறார். படித்து முடித்ததுமே மாசம் 2.5 லட்சம் ரூபாய் சம்பளத்துல வேலை கிடைத்து இவர் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் என்று வேலை பார்த்திருக்கிறார். சினிமா மேல இருந்த காதலால் தாம் பார்த்து கொண்டிருந்த அந்த பெரிய வேலையை விட்டுவிட்டு சினிமா துறைக்குள்ள இவர் வந்திருக்கிறார். இவர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து தான் இவங்க அப்பா அம்மாவும் அதை அனுமதித்திருக்கிறாங்க. கார்த்திக் அம்மா பையன், உங்க அம்மா கிட்ட தான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவாராம். கார்த்திக் வெளிநாட்டில் வேலை பார்க்கும்போது அவங்க அம்மாவுக்கு ஆசை ஆசையாக கல் பதிச்ச வாட்ச் வாங்கி கொண்டு கொடுத்திருக்கிறார். இப்பவும் அதை பொக்கிஷமாக பாதுகாத்து வருகிறாராம் அவங்க அம்மா. கார்த்திக் சுப்புராஜ் ஒரு நான்வெஜ் பிரியர். இவருக்கு மட்டன் பிரியாணி, மட்டன் சுக்கா, மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்குமா. பொதுவாக எல்லோருக்குமே பிறந்த ஊர்னா ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் கார்த்திக்கு தாம் பிறந்த ஊரான மதுரை அப்படிங்கிறது தன்னுடைய உயிரை விட அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரு ஊராக இருக்கிறதாம். இப்பொழுதும் மதுரை வந்தா ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட சுத்தக்கூடியவர். இவர் பரோட்டா பிரியராக இருக்கிறார். ஜிகர்தண்டா குடிக்காம சென்னைக்கு இவர் கிளம்பவே மாட்டாராம். இவருடைய அப்பாவான கஜராஜுக்கு நடிப்பு மேல ஆசை இருந்ததுனால தொடர்ச்சியாக கார்த்திக் வாய்ப்பு கொடுத்து வருகிறாராம். இப்பொழுது கஜராஜ் 50 படங்களுக்கு மேல நடித்திருக்கிறார். அப்பா என்றாலும் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் தன்னுடைய அப்பாவோட நடிப்புல ஏதாவது குறைவு இருந்தா அதை உடனே சரி செய்து கொள்ளணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாராம். கார்த்திக்கும் அவருடைய தங்கச்சி தேவிகாவும் ரெண்டு பேருமே தனக்கு பிடிச்சவங்களை காதல் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. கார்த்திக் சுப்புராஜ் தன்னுடைய தங்கச்சி கணவரான கார்த்திகேயனை தான் தன்னுடைய ஸ்டோன் பெஞ்ச் நிறுவனத்தை பார்த்துக்க சொல்லியிருக்கிறார். அந்த நிறுவனம் ஆரம்பித்ததே புதுமை இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து கை தூக்கி விடணுங்கிற நல்ல நோக்கத்துல தான் என்று சொல்லக்கூடியவர் தான் கார்த்திக். முதன் முதலாக இந்த சினிமாவில் ஜெயிச்சதும் கார்த்திக் சுப்புராஜ் அவருடைய அம்மாவுக்கு நல்ல பூவும் செடியும் கொடியுமா இருக்கிற ஒரு வீடு வாங்கி கொடுத்திருக்கிறார். இவங்க சென்னைக்கு வந்து போவதற்காக நல்ல காரும் வாங்கி கொடுத்திருக்கிறார். கார்த்திக் சுப்புராஜ் சிறு வயதிலிருந்தே தோல்வியை சீக்கிரம் ஏற்றுக்கொள்ள மாட்டாராம். ஒரு தோல்வி வந்து விட்டாலே அதிகமாக துவண்டு விடுவாராம். இவருடைய பேட்ட, ஜகமே தந்திரம், மகான் படங்கள் எதிர்பார்த்தபடியா ஓடலை அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய அளவுல இவர் டிப்ரெஷனுக்குள்ள உள்ளாகி இருக்கிறார். அதன் பின்புதான் ஒரு வெற்றியை பார்த்து விடணும் அப்படின்னு பயங்கரமாக உழைத்து ஜிகர்தண்டா XX எடுத்து அந்த வெற்றியை இவர் சுவைத்திருக்கிறார். ஜிகர்தண்டா XX படத்திற்காக இவர் தாண்டிக்குடி அப்படிங்கிற கிராமத்தை தேர்ந்தெடுத்து அங்கேயே 3 மாதங்கள் போய் தங்கி விட்டாராம். சூப்பர் ஸ்டார் ரஜினி இந்த ஜிகர்தண்டா XX பார்த்து விட்டு உன் கேரியர்லயே இது பெஸ்ட் படம் அப்படின்னு பாராட்டி இருக்கிறார். குறிஞ்சி மலர்னு ரஜினி சார் பாராட்டுனதை அவ்வளவு பெருமையாக நினைக்கிறார் கார்த்திக் சுப்புராஜ். இவர் 2012 தன்னுடைய முதல் படமான பீஸாவை எடுத்தார். அதற்கப்புறம் Jigarthanda, Bench Talkies, Iraivi, Mercury, Petta, Jagame Thandhiram, Mahaan, Jigarthanda XX போன்ற படங்களை இயக்கியிருக்கிறார். கார்த்திக் சுப்புராஜின் மனைவி பெயர் சத்யபிரேமா. கார்த்திக் சுப்புராஜ் ஒரு உதவி இயக்குநராக எந்த இயக்குநரிடமும் வேலை செய்யாமல் சுயம்புவாக வேலை கற்றுக்கொண்டு இந்த சினிமா துறையில ஜெயித்தவர்.